Hi friends, welcome to NadhiReva Lifestyle. இன்னைக்கு வாட்டர்மெலான் Juice தான் பார்க்க போறோம். இந்த வெயிலுக்கு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்க. இதுக்கு நான் வாட்டர்மெலானை இந்த மாதிரி கியூப் கியூபா கட் பண்ணி வச்சிருக்கேன். கிரைண்ட் பண்ணதுக்கு ஈஸியா இருக்கும். இந்த மிக்ஸி ஜார்ல கட் பண்ணி வச்சிருந்த இந்த வாட்டர்மெலானை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. வாட்டர்மெலான்ல இருக்க சீடெல்லாம் கிரைண்ட் ஆகாம இருக்கும். நம்ம அரைச்ச இந்த வாட்டர்மெலான் ஜூஸை இதுல ஊத்தி நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். லைட்டா கிரைண்ட் பண்ணதுனால வாட்டர்மெலான் சீட்ஸ்லாம் நல்லா கிரைண்ட் ஆகல, ஃபில்டர்லயே உங்களுக்கு நின்றுச்சு. இப்போ இதுல நாம நன்னாரி சர்பத் தான் ஆட் பண்ண போறோம். இந்த சம்மருக்கு இந்த மாதிரி நன்னாரி சர்பத் சேர்த்து நீங்க ஜூஸ் குடிச்சீங்கன்னா பாடி டீஹைட்ரேட் ஆகாது, கூலாவும் இருக்கும். கூடவே பாத்தீங்கன்னா ருவாப்ஸா சேர்க்க போறேன். உங்ககிட்ட ருவாப்ஸா இல்லைன்னா ரோஸ் எசன்ஸ் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு 2 கேப் அளவு சேர்த்துக்கோங்க. இதுலயே ஒரு கேப் அளவுக்கு ருவாப்ஸா சேர்த்துக்கிறேன். இதுலயே கொஞ்சம் சுகர் கண்டென்ட் இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கிளாஸ்ல சர்வ் பண்ணிக்கோங்க. எப்பயும் போடுற அதே வாட்டர்மெலான் Juice தான், கொஞ்சம் டிஃப்ரெண்டா நன்னாரி சர்பத்தும் ருவாப்ஸாவும் சேர்த்துருக்கோம். இதோட டேஸ்ட்டும் பாத்தீங்கன்னா நார்மலா போடுற வாட்டர்மெலான் ஜூஸை விட கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. Thank you.